Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12 முதல் திரையரங்குகளில். லைகா
வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று 2026 சட்டப்பேரவை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். விழா ஏற்பாடுகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கும் நிலையில் என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம் என்பது தொடர்பாகவும் மற்ற கட்சிகளும் உற்று நோக்கி வருகிறார்கள். இந்த அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை பல்வேறு தரப்பினரும் உற்று நோக்குவதற்கு காரணம் 2026 தேர்தலில் என்ன மாதிரியான வியூகங்களை அதிமுக வகுக்கப் போகிறது, யார் யார் உடனெல்லாம் கூட்டணி வைக்கப் போகிறார்கள், இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பது தொடர்பாக அனைவரும் விவாதித்துக் கொண்டிருக்கும் நிலையில் தற்போது இன்னும் சற்று நேரத்தில் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் தொடங்க இருக்கிறது. இது தொடர்பான மேலும் கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திக், அதிமுகவிலிருந்து அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்பட்டது பிறகு இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டமும் நடைபெற இருக்கிறது. என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கிறது? கூட்டணி தொடர்பான அறிவிப்புகள் ஏதேனும் வெளியிட வாய்ப்பு இருக்கிறதா? விவரங்கள் என்ன? செய்தியாளரின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை வானகரம் பகுதியில் இருக்கும் ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்தில் அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விழா நடைபெறும் இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை காண்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலை அதிமுக எவ்வாறு எதிர்கொள்ள இருக்கிறது, கூட்டணி கட்சிகள் யார் யாரெல்லாம் வர இருக்கிறார்கள், யாருடன் கூட்டணி வைக்க இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவாதங்களை நடத்துவதற்காக இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது.
செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அதிமுகவின் அவைத் தலைவர் முன்னிலையில் நடைபெற இருக்கும் நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் விழா நடைபெறும் இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். கட்சி நிர்வாகிகள் ஏற்கனவே விழா நடைபெறும் இடத்தில் குவிந்திருக்கும் நிலையில் எந்த மாதிரியான தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் என்பது தொடர்பாகவும் விவாதங்கள் நடந்து வருகிறது. எமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திக், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை வானகரத்தில் இன்று தற்போது முன்னாள் முதலமைச்சரும் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தற்போது உள்ள வந்துள்ளார். வானகரத்தில் வனம் அதற்குள்ள கட்சி தொண்டர்கள் கைவைத்து வணக்கம் தெரிவித்து உள்ளே சென்றுள்ளார். தற்போது இந்த நடைபெற்ற கூட்டமானது தீர்மானத்தை ஒன்று சில நேரத்தில் கட்சி கூட்டம் அனைத்தும் பதிவு தெரிவித்து விளக்கம் அளிப்பார் என்று தெரிவித்துள்ளனர்.
கார்த்தி, முக்கியமான நிர்வாகியாக கருதப்பட்ட மூத்த அரசியல்வாதியாக கருதப்பட்ட செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து முழுவதுமாக நீக்கப்பட்ட பிறகு ஒரு பொதுக்குழு செயற்குழு கூட்டம். இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம்? கூட்டணி கட்சிகள் குறித்தான ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்படலாமா? என்ன மாதிரியான ஆலோசனைகள் வழங்கப்பட இருக்கிறது கூட்டத்தில்?
தற்போது இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் செங்கோட்டையன் இணைக்கப்பட்டது அந்த பதவியில் வேற மாற்றப்படும், அந்த பதவிக்கு வேற போடப்படும் மூலம் கட்சியின் உறுப்பினர் பெயர்கள் மாற்றப்பட்டு திருப்பி கட்சி நிர்வாகிகள் பொறுப்புகள் மாற்றப்படுவதாக தற்போது தெரிவித்தனர். தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் இந்த தீர்மானத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார். இந்த முதல் கட்சியின் இரண்டாவது எடப்பாடி தலைமையில் இரண்டாவது பொதுக்குழு நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் இந்த முதல் முறையாக செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கார்த்திக், இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஏதோ தள்ளுமுள்ளு நடைபெறுவதாகவும் நமக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. கள்ள நிலவரங்கள் என்ன? எதற்காக இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது?
அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் உள்ளே செல்வதற்காக வழியில் பாதுகாப்பு பணி போலீசார் போடப்படும். ஆனாலும் கட்சி தொண்டர்கள் உள்ளே செல்வதற்கு ஆர்வத்தில் செல்வதால் தள்ளுமுள்ளு ஏற்படுவது. இதெல்லாம் கட்சி தொண்டர் அதிகம் உயர்நேரத்தில் செல்வதால் இடையூறாக போக்குவரத்து போலீசார் காவல்துறைகளும் பேனர்களை வைத்து தடுப்பு சுவர்களை வைத்து காவல்துறை ஒருவராக செல்ல வேண்டும் என்பதை ஐ கட்சி உறுப்பினர் காட்டி உள்ளே செல்லுங்க என்று செக் செய்து உள்ளே அனுப்பப்பட்டுள்ளனர்.
செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எத்தனை பேர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? இதில் அதிருப்தி நிர்வாகிகள் யாரேனும் கலந்து கொள்ளாமல் இருக்கிறதற்கான விவரங்கள் வெளிவந்திருக்கிறதா? மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் யாரேனும் அழைக்கப்பட்டிருக்கிறார்களா?
கட்சி தொண்டர்கள் அனைவரும் 5000க்கும் கலந்து கொள்வார்கள் தெரிவித்த நிலையில் தற்போது இப்பொழுது அனைத்து இதுவரை யார் வராத போல் தெரியவில்லை. கட்சி முடிவு கூட்டத்துக்கு முடிவில்லை, யாரும் வரவில்லை என்றும் தெரிவிக்கப்படும், பேர் நீக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படும் கட்சி சார்பில் தெரிவிக்கப்படும்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்தி.